Fertility series number 23. நாம பார்க்குற டாபிக் பெல்விக் சிஸ்ட் அப்படின்னா என்ன? பெல்விக்கு உள்ளேயோ அல்லது வெளியவோ, ஓவரிக்கு உள்ளேயோ அல்லது வெளியவோ இந்த ஃப்ளூயிட் ஃபில்டு சாக் இருக்கிறத தான் நாம பெல்விக் சிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது ஒரு வகையான நீர்க்கட்டினே சொல்லலாம். இது உருவாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, of course hormone imbalance, PCOS, PCOD, endometrium திக்னஸில் changes create ஆகுறது அண்ட் வெயிட் கெயினாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அடி வயிற்றுல வலி, ஒரு பீரியட் சைக்கிளிங் கம்ப்ளீட் ஆகிறதுலையும் இன்னொரு பீரியட் வர்றது அல்லது இர்ரெகுலர் பீரியட் இருக்கிறது, சடனாக வெயிட் கெயின் ஆகுறது, இன்டர்கோர்ஸ் டைமில் ஹெவி பெயின் ஃபீல் பண்ணுறது, மோஷன் போகையிலையும் யூரின் போகையிலையும் அதிக வலி ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பெல்விக் சிஸ்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்களோ அல்லது உங்கள் ஃப்ரெண்டோ பெல்விக் சிஸ்டால அஃபெக்ட் ஆயிருந்தீங்கன்னா ஃபீல் பண்ணவே வேண்டாம். Because 120 நாளில் கஸ்டமைஸ் டயட் மூலியமா பில்ஸோடைய எந்தவித சப்போர்ட்டும் இல்லாமல் ரிவர்ஸ் பண்ண முடியும். அதுக்கு இந்த நம்பரை மெசேஜ் பண்ணி அது எப்படின்றதை தெரிஞ்சுக்கோங்க.